ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் தானே பார்க்குறீங்க. எங்கள் வீட்டு வெள்ளரிக்காய் தோட்டத்துக்கு தான் வந்துக்கிறோம். இங்கே எத்தனை காய் எத்தனை பிஞ்சு இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். எத்தனை பழம் இருக்குது வேற பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நமக்கு ஒரு சின்ன பிஞ்சு தான் கிடச்சிக்குது.
அடுத்து அடுத்து தோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தோ பாரு சந்திரு,
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காய் இருக்குது. இது ஒரு காய் இருக்குது. அப்புறம் இதே ஒரு பிஞ்சு இருக்குது பார்த்தீங்கன்னா. அப்புறம் இதே ஒரு காய் இருக்கு. இங்கே தான் காய் பெரிய காயாக இருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போக போக நமக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய காயாக கிடைக்கும்.
தோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரவுண்டு காய்.
இங்கே பார்த்தீங்கன்னா அதோட பெரிய காய் இருக்கு. இது ஒரு சின்ன காய் இருக்குங்க. ஷேப்பே வித்தியாசமா இருக்கு.
தோ ஒரு பெரிய காய் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.